நல்லா இருக்கீங்களாண்ணா? நல்லா இருக்கீங்களாண்ணா?
ரொம்ப நலமா இருக்கேன். நீங்க எப்படிலாம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
ஆ,
இடி ಸ್ವಾಮಿ ಅಂಡವಾ ದೇವರೇ ಎತ್ತೆಯಮ್ಮ ಶಕ್ತಿ ಆಶೀರ್ವಾದ ಮಾಡಿ ನನ್ನ ಅಣ್ಣ ಸೀಮಾನ ಅಣ್ಣ ಬದುಕಿ ಒಪ್ಪದು ಅಣ್ಣ ಗಡಿ ಜೇಚಿ ಒಪ್ಪದು.
சந்தன குன்னது சந்தன குன்னது.
ரொம்ப நாளாச்சு சந்திச்சு.
நீங்கள் அப்படியே லைட்டாக சைடு போங்க.
அண்ணா மைக் கொடுத்துட்டீங்களா?
கையில் வச்சுக்கோ, கிட்ட இருக்கு.
எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கேன்.
ಇಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ಬಾ.
ಫಸ್ಟ್ ಇಲ್ಲಿ ಹಣ ಕಟ್ಬಿಡವಯ್ಯ.
ಫಸ್ಟ್ ಎತ್ತಗ ಬೇರೆ ಪ್ಯಾಂಟ್ ಹೋಗಿ ಸೇರ್ತವೆ.
வச்சிருக்காங்கல்ல? ஓ சரி.
ಸ್ವಾಮಿ ಒಂದು ನಿಮಿಷ, ಒಂದು ನಿಮಿಷ, ಒಂದು ನಿಮಿಷ ಸ್ವಾಮಿ, ಒಂದು ನಿಮಿಷ. ಅಯ್ಯ ಊರಿನ ಅಯ್ಯನ மட்டும்
அண்ணா அதே
ಊರ್ ತಲೆವರ್
ஆ சந்திச்சு சந்திச்சு.
ಅಯ್ಯ ಅಯ್ಯ ಊರ ಅಯ್ಯನಕ್ಕೆ ಮೇಲೆ ನಿಲ್ಲಿವೆ.
ஐயா சிட்டி ಈ ಕಡೆ ಬಂದ್ಬಿಡಿ, ಸಿಟಿ ಈ ಕಡೆ.
அண்ணா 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 ஆ.
கீழே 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 கீழே.
ಕೈ ಕೈ ನೀಟಾರ ಕೈ
கை நீட்டாதீங்க ஐயா ஐயா ஐயா.
ಕೈ ಮರ್ಸ್ಬೇಡ, ಕೈ ಮರ್ಸ್ಬೇಡ.
ஐயோ.
ಅಯ್ಯ ಒಳ್ಳೆ ಒಂದು ಒಳ್ಳೆ ಒಂದು ಒಳ್ಳೆ ಅರಸನಯ್ಯ.
ಅಯ್ಯ ಒಳ್ಳೆ ಅರ್ಚನೆ ಮಾಡಿ.
ಎತ್ತೆ ಹೆಸರಿಗೆ ಅಣ್ಣಗ ಒಳ್ಳೆ ಒಂದು ಅರಸನಯ್ಯ. ಅಣ್ಣ
ಒಂದೇ ஒரு காயின் கட்டுமா.
ಅಯ್ಯ ಸಿಟಿ ದಾರಿ ಬಿಡಿ.
ஏ நல்லா இது பண்ணி கட்டுங்க சார், நல்லா இது பண்ணி கட்டுங்க.
நீங்களும்.
ಸ್ವಾಮಿ
அடுத்த ಒಂದು ಒಳ್ಳೆಯ ಆಶೀರ್ವಾದ ಕೊಟ್ಟು ದೇವರು
ಅಯ್ಯ ಒಂದು ಬೊಟ್ಟ ಬೊಟ್ಟ ಹಾಕಿ ಅಯ್ಯ ನೊಸಲು ಒಂದು ಬೊಟ್ಟೆ.
ಒಳ್ಳೆ ಅರ್ಧ ಅಣ್ಣ, ಅಲ್ಲಿ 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 ಅಣ್ಣ, ಅಲ್ಲಿ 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 ಹಾಕು.
ಅಲ್ಲಿ ಗುಡಿ ಹೋಯ್ತು.
ಗುಡಿ ಅಲ್ಲಿ ಗುಡಿ ಅಲ್ಲಿ ಗುಡಿ. ಅಣ್ಣ ನಾನು ಇದು ಮಾಡೋದ್ರೆ ಹಾಕೋಣ ತನ್ನ ಕಾಸು ಕೊಟ್ಟು ಗಣ ಕಾಣಿಕೆ ಕಾಣಿಕೆ.
ಫಸ್ಟ್ ಹಾಕ್ಬಿಡ್ರೆ.
ಒಂದು ನಿಮಿಷ ಒಂದು ನಿಮಿಷ ಅಣ್ಣ ಸಾ ಇಲ್ಲೇನಾ?
ಸಾಲ್ವ
கொஞ்சம் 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 கேமரா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ಇಲ್ಲ ಇಲ್ಲ.
ஆ கொடுங்க.
ಎಲ್ಲಿ ತಮ್ಮ
வந்திருக்க எல்லா பெரியவங்க சின்னவருக்கும் நம்ம தலைவர் எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிவிட்டு, எங்கள் ஊர் சார்பில் எங்கள் ஏரியாவிலே வயசுக்கு பெரிய மூத்தவர் ஸ்ரீ ராமகவுடரை அவர்களை சீமான் அண்ணாக்கு சாலை வேலையும் வைத்து ஊர் சார்பாக மரியாதை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அருமை சகோதரர் சீமான் அவர்கள் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போர்த்துவதற்கு நான் நினைக்கின்றேன், இந்த கோத்தகிரி வட்டாரத்திலேயே எனக்கு இப்போ எண்பத்தாறு வ வயதாகிறது. கோத்தகிரி வட்டாரத்திலேயே யாரும் இருக்க மாட்டார்கள் என்று நினைக்கின்றேன். அதோடு இந்த ஊரிலே நான் ஐந்து தலைமுறைகளுக்கான மிக ஒரு தாத்தா, கொள்ளு தாத்தா பேரதா அந்த மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி அந்த ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்தமைக்காக நமது அன்பு சகோதரர் சீமான் அவர்களுக்கு கேர்பட்டா ஊர் சார்பிலே, இந்த கேர்பட்டா ஊர் என்பது பேர்கணி ஹெத்தை அம்மன் பதிமூணாம் ஜனவரி பதிமூணாம் தேதி விழா நடக்கின்றது, ஆரம்பிக்கின்றது. அந்த முதல் நாளிலே மக்களுக்கு அன்னதானம் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பேருக்கு அன்னதானம் கொடுக்கக்கூடிய இடம் இது. ஹெத்தையம்மன் இங்கே தான் முதல் முதல்ல இங்கே வந்து அதுக்கப்புறம் தான் போவாங்க. அந்த ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தமைக்காக அனைத்து சகோதரர்களுக்கும் என் ம அன்பு குழந்தைகளுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பொன்னாடியை போர்த்துக்கின்றேன்.
ரொம்ப நன்றி.
வாழ்க வளர்க.
யார் பார்க்கலாம்?
ಅದು ಒಂಜಿಂತ ಗುಡಿ அப்படி
சரி சரி, அது கோயில் போயிருங்க. இது நேற்று காணிக்கை.
பாஸ்ல.
இது எங்களுக்கு காளியம்மனுங்க, உச்சனா காளின்ட்டு எங்களுக்கு எல்லாருக்கும் காளியம்மன் ரொம்ப பக்தியாக.
உங்க இதில் இது வந்து உஜ்ஜை உச்சன்காளின்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக உஜ்ஜயினி காளி, கொட்டி தாலுகா உஜ்ஜயினி, உஜ்ஜயினி காளி.
உஜ்ஜயினி. ஆமாம், உஜ்ஜயினி. இப்போ எனக்கு விளங்குது.
ஆ, நாங்கள் உச்சன்காளின்னு சொல்கிறோம்.
ம்
நம்ம என்ன நினச்சாலும் சாமி கண்டிப்பாக இது வரைக்கும் நடத்தி கொடுத்ததே இல்லைங்க, இது பண்ணதே இல்லைங்க.
ம் ம்
என்ன நினைக்கிறோம் நடந்துருங்க.
ಅಣ್ಣ ಜಯಿಸಿ ಬಪ್ಪದೊಂದು ಆಶೀರ್ವಾದ ಮಾಡಿ ಅಣ್ಣ.
சரி சரி, எத்த எத்தையும் மாடி ஹெத்தைங்களும் மாடி.
ஆ
இங்கே ஒரு நிமிஷம்.
ಸರಿ ಸರಿ ಅಣ್ಣ, அமைதி அமைதி.
ஏ காயப்படா. தலைவருக்கு எங்கள் ஊர் சார்பு ஒரு கோரிக்கை. எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் எல்லா கட்சிக்காரங்களுக்கும் தெரியும், எல்லா தலைவருக்கும் தெரியும். எங்கள் சமுதாயத்துக்கு தேவையானது இதற்கு முன்னே எங்கள் தாத்தா காலத்தில் வந்து எஸ்டி பிரிவில் தான் நாங்கள் இருந்திருக்கோம். இடையில சில குழப்பங்களால் அது போயிடுச்சு. எங்களுக்கு அந்த போன இது எங்களுக்கு திரும்ப வரணும். எங்களை எஸ்டி பிரிவில் சேர்த்தணுங்கிறது எங்களுடைய தாழ்மையான கோரிக்கை. மற்றும் தேயிலை நம்பி தான் எங்கள் பொழப்பே ஓடுது. வாழ்வாரம் அதை நம்பி இருக்கிறோம். அதுக்கு ஏதாவது எங்களுக்கு ஒரு முப்பது ரூபாய்க்கு மினிமம் முப்பது ரூபாய்க்கு மேலே விலை கிடைச்சா தான் எங்களால் பொழப்பு ஓட்ட முடியும். அதுக்கு தங்களால் முயன்ற உதவியை.
ஆமாம், நான் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி வந்து நான் போராடினேன்.
சரிங்க
அப்போ இங்கே இருக்க தலைவர்கள்லாம் கூட எனக்கு கூட வாழ்த்து சொன்னாங்க. நான் போராடினேன், மறுபடியும் போராடுவேன்.
சரிங்க, ஓகே,
நீங்கள் வாழ்த்தி கொண்டிருங்க. நம்ம அம்மன் அருளால் நாங்கள் வென்று வந்து இந்த கோரிக்கையெல்லாம் நான் நிறைவேற்றுவேன்.
கண்டிப்பாக அது நடக்கும். நான் சத்தியம்மன் உங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பான். எல்லாருக்கும் தேநீர் ரெடி பண்ணியிருக்கோம்.
தேநீர் இருக்கு.
உங்கள் அன்பே அன்பே போதும்.
இல்லை, எல்லாம் எல்லாம் ரெடியாக இருக்குது.
ஆ, வரவிட மாட்டேன், வரவிட மாட்டேன்.
ம்.
அம்மா அம்மா நம்ம காளி அருளால். ஏன்னா என்னோட குலதெய்வம் காளி தான்.
ಅಣ್ಣ ಫ್ರೀ பண்ணிக்கோங்க.